புத்தாண்டு பிறப்பை ஒட்டி வேலூரில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ள நிலையில் செய்தியாளர் பிராங்க்ளின் தரும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். பிராங்க்ளின், வணக்கம். புத்தாண்டு பிறப்பை ஒட்டி காவல்துறையினரின் கட்டுப்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்ன என்பது குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரீஸ்வரி. Zee Tamil News நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழகம் முழுவதும் இன்று மாலை முதல் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் துவங்க உள்ள நிலையில் வேலூர் மாவட்ட எஸ்பி அலுவலகம் ஒரு விசேஷ செய்தி குறிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது ஆங்கில புத்தாண்டு 2025க்கான கொண்டாட்டம் இன்று மாலை முதல் அனைத்து பகுதிகளிலும் கோலாகலமாக தொடங்க உள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு பல்வேறு பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. அதன்படி வேலூர் மாவட்டத்தில் குற்றங்களை தடுக்க 22 4 சக்கர ரோந்து வாகனங்கள், 60 இரு சக்கர ரோந்து வாகனங்கள் மூலமும் கண்காணிக்கப்பட உள்ளது. அதாவது மேலும் புத்தாண்டின் பொழுது மது போதையில் வாகனங்களை ஓட்டுவோர், இருவருக்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் மற்றும் அதிகமாக வாகனங்களை ஓட்டுவதை தடுக்க மாவட்டம் முழுவதும் தற்பொழுது 66 இடங்களில் வாகன சோதனை மேற்கொள்ளப்பட உள்ளனர். அதாவது முக்கிய இடங்களான கருதப்படும் வேலூர் கோட்டை, காட்பாடி ரயில் நிலையம், கிறிஸ்தவ தேவாலயங்கள், இந்து கோவில்கள், மசூதிகள், மாநில எல்லை பகுதி உள்ளிட்ட மாவட்டத்தில் முக்கியமாக கருதப்படும் 180 இடங்களில் போலீசார் பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளனர். போக்குவரத்தை சீர் செய்ய மற்றும் போக்குவரத்து போலீசார் குழுவும் தயார் நிலையில் உள்ளது. குற்ற சம்பவங்களை தடுக்க சாதாரண உடையில் குற்றப்பிரிவு போலீசாரும் தனிப்படை போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். மற்றும் சட்டவிரோத செயல்கள் நடைபெறுவதை தடுக்க ட்ரோன் கேமராக்கள் மூலமும் கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதாவது புத்தாண்டு இரவில் இருசக்கர வாகனத்தில் பந்தயம் வைத்து பைக் ரேஸ் செல்வது முற்றிலும் வேலூர் மாவட்டத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. இதனையும் மீறி பைக் ரேஸில் ஈடுபடுபவர்கள் டூ வீலர்கள் பறிமுதல் செய்யப்படும். பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் இருசக்கர வாகனங்களில் வீலிங் செய்தல், அதிவேகமாக செல்லுதல், பொது இடங்களில் மது அருந்தி மக்களுக்கு இடையூறு செய்தல், மது போதையில் வாகனங்களை இயக்குவோர் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என வேலூர் மாவட்ட எஸ்பி எச்சரித்துள்ளார். மேலும் பாதுகாப்பு பணியில் வேலூர் மாவட்ட வேலூர் சரக காவல்துறை துணைத் தலைவர் தேவராணி, வேலூர் மாவட்ட எஸ்பி மதிவாணன் தலைமையில் ஒரு கூடுதல் எஸ்பி, 6 டிஎஸ்பிகள், 25 இன்ஸ்பெக்டர்கள், 207 சப் இன்ஸ்பெக்டர்கள் என வேலூர் மாவட்டம் முழுவதும் 939 போலீசார் இன்றும் நாளையும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். மேலும் வேலூர் மாவட்ட பொதுமக்கள் பாதுகாப்பாக புத்தாண்டை கொண்டாடுமாறு போலீசார் தரப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சங்கரேஸ்வரி.
விவரங்களுக்கு நன்றி பிராங்க்ளின்.